இந்த பிள்ளை பேர் இல்லை அப்படின்னு வரவங்களுக்கு இங்கே வந்து என்ன ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்கிறாங்கன்னா, இது அவங்க பரிகாரம் சொல்கிறது இல்லை, அவங்களுடைய ஓலைச்சூடி அவங்களுடைய கல்வெட்டில் இருக்குது. அதாவது எப்படின்னா, கருங்கோழி வாங்கி விட சொல்கிறாங்க. அந்த கருங்கோழியை வந்து, அதாவது முட்டையிடாத கருங்கோழி, அதை வந்து இந்த நம்ம கிராம மொழியில் வந்து பெட்டை கோழின்னு சொல்லுவோம், கன்னி பெட்டைன்னு சொல்லுவோம். அந்த கன்னி பொட்டையை வாங்கி வந்து கணவனும் மனைவியும் அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வா கோழியை விட்டாங்கன்னா, அந்த கோழி எப்போ வந்து முட்டையிடுறதுக்கு தயாராகுதோ அப்போ வந்து இந்த கணவன் மனைவிக்கு கருத்தரிக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரியே நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அப்புறம் வந்து ஒரு மூதாட்டி, அந்த அம்மையார் வந்து எழுபது வயதில் குழந்தைய, அதாவது அவங்களுடைய பெண்கள்லாம் செல்லக்கூடிய அந்த மாதவிடாய்ன்றது நின்று போன பிறகு அவங்களுக்கு எழுபது வயசுல திரும்ப அவங்களுக்கு வந்து கருத்தரிச்சிருக்காங்க இந்த கோயிலுக்கு வந்து அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
சரி மகாகாளி அம்மா தாயே, சங்கர் விஷ்ணு பிரியாவுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தாயே. ஹரி ஓம் மகாகாளி ஓம் பிடாரி ஓம் சக்தி ஓம் மகாகாளி அம்மா தாயே, இந்த பாலகனுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் தாயே. ஹரி ஓம் கிரீம் கிரீம் சரி மகாகாளி அம்மா தாயே, ஓம் சக்தி ஸ்ரீ மகாகாளி அம்மா தாயே, சீக்கிரமாக இந்த பாலகனுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தாயே. ஸ்ரீ மகாகாளி ஓம் சக்தி சங்கர் விஷ்ணு பிரியாவுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தாயே. ஓம் ஐம் கிரீம் சரி சரி ஓம் கிரீம் கிரீம் சரி மகாகாளி பிடாரி ஓம் ஹரி ஓம் மகாகாளி ஓம் பிடாரி ஓம் சக்தி மகாகாளி அம்மா தாயே. சீக்கிரமாக ஒரு உதர் வாரிச்சுன்னா உடனே இதாக நின்றும். அவ்வளோதான். ஹரி.